அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பிறக்க போகிற இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் 12 ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களுடைய ராசிக்கு நாள் எப்படி இருக்க போகிறது, அந்த மாதம் எவ்வாறு இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் மனதில் இந்த மாதம் பிறக்க போகிறது, இந்த செப்டம்பர் மாதத்தில் நமக்கு என்னென்னலாம் நடக்க போகிறதோ, நம்மளுடைய மனதில் என்ன மாதிரியான ஆசைகள் கனவுகள் இருக்கோ அது எல்லாம் நடக்குமா நடக்காதா, என்ன மாதிரியான கஷ்ட நஷ்டங்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு மனதிலேயே புலம்பிக் கொள்வாங்க. அதற்கு பதில் தரக்கூடிய வகையில் தான் செப்டம்பர் மாதத்தில் நாம் நினைத்தது அனைத்து காரியங்களும் நிறைவேறுமா, இந்த மாத ராசி பலன் எப்படி அமையப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாகவே இருக்கப்பெற போகிறது. வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. எதிர்பார்த்த பணவரவு மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் அமையப்பெறலாங்க. இந்த புதிய மாதத்தில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். வெளிவட்டாரத்தில் உங்களினுடைய மதிப்பும் மரியாதையும் சற்று உயர்வாகவே இருக்கும். தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே முடியும். அரசாங்க வேலைகள் சற்று தாமதமாகவே முடியும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை வாங்குவீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயுடன் கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையாக இருக்க வேண்டியதும் அவசியம். கூடுமான வரைக்கும் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த மாதம் நீங்கள் எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீங்க.
அதே மாதிரி வெற்றி பெறக்கூடிய காலமாகவும் இருக்கும். இந்த மாதம் அனைத்து காரியங்கள்லையும் வெற்றி உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் அனுகூலமாகவே முடியும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடியறதுல தாமதம் ஏற்படலாம். அரசாங்க வேலைகள் இழுபறியாகவே முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. வாழ்க்கை துணை உறவினர்கள் மூலமாக உதவி கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். சிறப்பான காலகட்டமாகவும் அமையப்பெறப்போகிறது. பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக பெறும். உங்களினுடைய முன்னேற்றத்திற்கு உரிய காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதே மாதிரி நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகளும் சாதகமாகவே முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மேலும் தந்தையின் வீண் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி அனைத்து விஷயங்களும் அனுகூலமாகவே முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்கள் உண்டாக பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த மாதம் ஈடுபட வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த காலம் பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அனுகூலமாகவே முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் சற்று அதிகரித்தும் காணப்படலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக தொடங்கினாலும் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் சிரமமும் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்படுங்க. திட்டமிட்டு செயலாற்றுவதோ புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதோ அவசியம். எதற்கெடுத்தாலும் கோபமும் பிடிவாதமும் வேண்டாங்க. அதே மாதிரி பிறரை பற்றி புறம் பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பெயரையும் கடத்தவிடும். அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. நண்பர்களினுடைய உதவி தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடித்து விடுவீங்க.
குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான உறவு இருக்கும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாக பெறும். ஆனால் இந்த மாதம் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, தேவையில்லாமல் கோபப்பட வேண்டாம். விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்லையும் உகந்த காலமாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த செப்டம்பர் மாதம் பணவரவு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்காக வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். தந்தையுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் மகிழ்ச்சியான காலமாகவும் இருக்குங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறும். எதிர்பார்த்த பணவரவு மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாகவே இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலையும் இருக்கலாம். அதே மாதிரி துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். அதாவது மாதம் ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள நன்மைகள், சாதகமான நிலைகள், அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய வகையில் இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி போக போக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து வித டென்ஷன், கோபம், தொந்தரவு இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் உங்கள் மனதை ஆட்கொள்ள நேரிடும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு நேரத்துலையுமே சரிங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் பாருங்கள். அதே மாதிரி சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் இருந்தும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதுலேயும் குறிப்பாக பார்க்கும் பொழுது மனைவி வழி உறவினர்களாலேயோ இல்லை மனைவியின் காரணமாகவோ உங்களுக்கு பிரச்சனைகள் எழலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையிடமோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய உடன்பிறப்புகளிடமோ பார்த்தீங்க அப்படின்னா சில சஞ்சலங்கள், கருத்து வேறுபாடுகள் எழும். உங்களுக்கு அவர்கள் மேலே சிறிதளவு கோபம் உண்டாகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய எந்த ஒரு சொல்லையும் கேட்டுக்கொள்ளுங்க.
ஆனால் அதில் என்ன வித நன்மைகள் இருக்கிறது, என்ன விதமான தீமைகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சற்று ஆலோசனை பண்ணுங்கள். நல்லா சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுடைய தாய் தந்தையரோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்தவித கெடுதலும் செய்ய மாட்டாங்க. அதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. மனைவியினுடைய உறவினர்கள் வகையில் பார்க்கும் பொழுது நிறைய விதமான உங்களுக்கு பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சுய புத்தியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் கையாண்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதத்தை உங்களால் எளிதில் கடந்து செல்ல முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய உறவினர்கள் மத்தியிலையோ உங்களுடைய தாய் தந்தையுடன் உங்களுடைய உடன்பிறப்புகள் மத்தியிலையோ உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம்.